வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் உடல் கழிவுகளை எப்படி முறையாக முழுமையாக சரி செய்ய முடியும், நம்மளுடைய உடல் உறுப்புகளை புதுப்பிக்க முடியும் என்பதை பற்றிய ஒரு ப்ரிப்பரேஷன். இந்த ப்ரிப்பரேஷனை நீங்கள் வீட்டில் செய்து கொள்ளலாம், நீங்களாகவே தயாரித்து கொள்ளலாம். எந்த விதமான பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. இதை செய்வதன் மூலமாக உங்கள் உடல் உறுப்புகள், உங்கள் ஐம்புலன்களும் சக்தி மேம்படும். உங்களுடைய சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய உறுப்புகளும் வந்துட்டு இளமையாக பொலிவு பெறுவதற்கு மிக அற்புதமான ஒரு வழியாக இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும். உடல் கழிவுகளை முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு மும்மூர்த்தி ப்ரிப்பரேஷன், ஒரு 3 பொருட்களை கொண்ட ஒரு ப்ரிப்பரேஷன் மிக அற்புதமாக வேலை செய்யும். தேவையான பொருட்கள்: 100 கிராம் அளவிற்கு ஓமம், 250 கிராம் வெந்தயம், 50 கிராம் அளவிற்கு கருஞ்சீரகம், பிளாக் கியூமின் அப்படின்னு சொல்லக்கூடிய கருஞ்சீரகம். இந்த 3 பொருட்களையும் நான் குறிப்பிட்ட அளவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இம்மூன்றையும் தனித்தனியாக வறுக்க வேண்டும். இளம் சூடு பதத்தில் நீங்கள் வறுத்து இவற்றை மொத்தமாக சேர்த்து பொடித்து ஒரு பவுடர் ஃபார்மில் செய்து கண்ணாடி பாட்டிலில் அடைத்து பத்திரப்படுத்திக் கொள்ளவும். இந்த ப்ரிப்பரேஷனை இரவு நேரத்தில் மட்டும் ஒரு 8 மணிக்கு பின்பதாக 1 டீஸ்பூன் அளவிற்கு 1 டம்ளர் நீரில் கலக்கி பருகி வர வேண்டும். இந்த மும்மூர்த்தி டிகாஷன் இதை குடித்ததற்கு பிறகு நீங்கள் எந்த விதமான உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ இரவு உணவை நீங்கள் முன்னதாகவே உண்ண வேண்டியது அவசியம். ஒரு 7 மணி அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்வது அவசியம். உணவுக்கு 1 மணி நேரத்திற்கு பிறகு 1 ஸ்பூன் இந்த பவுடர் 1 டம்ளர் சாதாரண நீங்கள் அருந்தக்கூடிய நீரில் கலந்து அருந்திவிட்டு படுங்கள். இதை தொடர்ந்து செய்து வரும் பொழுது முதல் நாளில் வித்தியாசம் தெரியும். இந்த ஃபர்ஸ்ட் டே நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் மோஷன் போகிறது, உங்களுடைய செயல்பாடுகள் இதில் வித்தியாசம் தெரியும். ஆகவே சரியாக மலம் கழித்தல் இல்லாத நபர்கள், சரியாக சிறுநீர் இறங்காத நபர்கள், உடல் கழிவுகள் தேங்கியதாக உணரக்கூடிய நபர்கள், பசியின்மையினால் பாதிக்கப்படுகின்றவர்கள், சுறுசுறுப்பின்மையாக இருப்பவர்கள், கொஞ்சம் நான் ரொம்ப வயது முதிர்ந்ததை போல என் வயதை விட அதிகமான வயதுள்ளவராக என் தோற்றம் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் போன்ற உடல் கழிவுகள் சம்பந்தமாக, அல்லது இதுவரைக்கும் நான் டீடாக்சிஃபிகேஷனுக்கு எதுவுமே நான் பண்ணிக்கலைங்க, உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நான் எதுவும் செய்து கொள்ளவில்லை என்று எண்ணுபவர்கள் இந்த டிகாஷன் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் உடல் கழிவுகளை முற்றிலுமாக நீக்கி ஒரு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வாழ்வதற்கு வழியாக இருக்கும். இதை பயன்படுத்தி அதன் பலனை பெற்று அதன் பிறகு அந்த நீங்கள் பெற்ற பயன்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.